அனைவருக்கும் வணக்கம். நொங்கு வந்துருச்சு. வெயில் சீசன் வந்துட்டாலே அழகர் அண்ணன் வந்துடுவார். அழகர் அண்ணன் வந்துடும், நொங்கு வந்துடும். நொங்கு வந்தோடனே எல்லாருக்கும் வந்து இந்த சூட்டை தணிக்கக்கூடிய அளவுக்கு இந்த நொங்கில் நமக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது. நொங்கு சாப்பிடுவதால் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? நொங்கில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு. பனை நொங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டுக்குமே மருந்தாக பயன்படுகிறது. 5. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. பனை நொங்கை சாப்பிட்டால் அவர்கள் தாகம் அடங்கும். வெயில் காலம் வந்துவிட்டாலே நொங்கு வந்து அதிகரித்துவிடும். எங்கு பார்த்தாலும் நொங்கு வியாபாரம் களை கட்ட தொடங்கிவிடும். மக்கள் வெயில் சூட்டை தணிக்க, தாகத்தை தணிக்க நொங்கு உண்பார்கள். அதற்காக மட்டுமல்ல, அது உடலுக்கு இன்னும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். 1. நொங்கு ஐஸ் ஆப்பிள்.
Received 10.
நொங்கை ஐஸ் ஆப்பிள் என செல்லமாகவும் அழைக்கப்படுகிறார்கள். நொங்கு வெயில் தாக்கத்தை குறைத்து மனிதனுக்கு கிடைக்கும் அருமருந்தாகும். இது 2. இது வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை பாதுகாக்கிறது. வெயில் காலம் வந்துட்டாலே அழகர் அண்ணன் வந்துடுவார் நொங்கு கட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், வெயில் காலம் வந்தது, இப்போ தான் வந்திருக்காரு. எப்படி சீவரன் மட்டும் பாருங்கள். அப்படியே அப்படி நொங்கை மட்டும் தனியாக எடுத்துருவோம். நம்மளாம் நொங்கு கட் பண்ண எப்படி கட் பண்ணுவோம்? அப்படியே மேல் பக்கமாக கட் பண்ணிட்டு அந்த நொங்கு வந்து 3 நொங்கு பாருங்க. அண்ணன் வணக்கம் சொல்கிறாரு எல்லாருக்கும். அவர் சொல்கிறதுலாம் வரல, அது கட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாரு. நொங்கு சாப்பிடுங்க, ரொம்ப ஒரு குளிர்ச்சியானது, எல்லாருக்கும் நன்மையை தரக்கூடியதுன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நொங்கு கட் பண்ணிகிட்ருக்காரு. நான் அவர் வந்து நொங்கு தனித்தனியாக பீஸ் எடுத்து கொடுத்துருவாரு. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நொங்கு அப்படியே மேல் பக்கம் வெட்டிட்டு 3 அப்படியே விரல விட்டு நோண்டி எடுத்து சாப்பிடுவோம். இவர் அப்படி இல்லைங்க. நொங்கு வந்து அப்படியே வெட்டி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வெட்டி நொங்கு தனித்தனியாக க்ளீனாக கொடுத்துருவாரு. நொங்கு வெட்டுறதுல எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப நாள் நொங்கு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் பேசுகிறது கேட்கல உங்களுக்கு, ஓகேங்களா?
Received
வந்துட்டாருன்னா வெயில் காலத்துக்கு கரெக்டாக வந்துடுவார். வந்தோன்னா நொங்கு எடுத்து எடுத்து வந்து க்ளீனாக வெட்டி எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணிட்டு போவார். ஆனால் நொங்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். எலசாகவும் இருக்குது நொங்கு, ரொம்ப எலசாக இருக்கும். இந்த ஜூஸ் போடலாம், ஒரு ரெசிபி கூட செய்யலாம், அப்படியே சாப்பிட்லாம். இந்த வேக்கூர் வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த வேக்கூருக்கு இந்த நொங்கு தண்ணி தடவினா அப்படியே நம்ம சரியாயிடும். அப்புறம் வெட்டி கவரில் போட்டு கொடுக்குறாங்க, சரியாயிடும், உடம்பு குளிர்ச்சியாகும். ரொம்ப ரொம்ப நல்லது நொங்கு சாப்பிட்டிங்கன்னா அந்த வெயில் காலத்தில். அவங்க பசங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்களும் நொங்கு வெட்டிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நொங்கு அப்போ வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப உடம்பு குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. வெயில் காலத்துக்கு எல்லாருமே சாப்பிடக்கூடியது. ஓகேங்களா? பல நன்மைகளை தரக்கூடிய நொங்கு தாங்க இது. ஓகேங்களா? இது ஊர்லேருந்து வருது, இங்கே Bangalore கிடைக்குது. Bangalore Binny மில்லாண்ட விற்றுட்ருக்காங்க. Binny மில் பக்கத்தில் இந்த பார்க் இருக்குது, பார்க் பக்கத்தில் தான் விற்றுட்ருக்காங்க. தேவைப்பட்டா வந்து வாங்கிக்கோங்க. டெய்லி விற்கிறாங்க நொங்கு. இந்த சீசன் முடிய வரைக்கும் விற்பாங்க, அப்புறம் கிடைக்காது. கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கணும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், எப்படி நொங்கு வெட்டுறாருன்னு மட்டும் பாருங்கள். அப்படி க்ளீனாக வெட்டி சொல்லி நொங்கு மட்டும் தனியாக எடுத்து கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? Binny மில்லில் தான் விற்றுட்ருக்காங்க. தேவைப்படுங்க நொங்கு வந்து வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக உள்ளது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்க. நன்றி, வணக்கம்.